அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் இஸ்மாயில் ஷரீஃப் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. மேலே வந்து அபு ஆசியா என்று சொல்லக்கூடிய ஒருவருடைய யூடியூப் லிங்கை போட்டிருக்கிறாங்க. அதை வந்து அவர் என்ன தலைப்பு போட்டு சொல்றாரு அப்படின்னா, இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சியாவா சன்னியா அப்படிங்கிற தலைப்புல வந்து என்ன செய்யறாருன்னா பேசுறாரு. அதுல வந்து முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் சம்பந்தமாக அவர் ரொம்ப மட்டம் தட்டும் கூடிய விதமாக பேசுறாரு. இது பொதுவாக அந்த சியாக்களுடைய பண்பு அப்படித்தான். சியாக்கள் வந்து இந்த ரேஞ்சில் தான் முஆவியா ரலியல்லாஹு அவர்களை பேசுவார்கள் அப்படிங்கிறத முதலாவதாக விளங்கி கொள்ளணும். ரெண்டாவது, இந்த அபு ஆசியா அப்படின்றா யார் அப்படிங்கிறத நீங்க முதல்ல என்ன செய்யணும், ஓரளவுக்கு தெரிஞ்சு கொண்டா தான் உங்களுக்கு இதனுடைய நிலைமை தெரியும். ஆரம்ப காலகட்டத்தில் வந்து அதாவது அனைத்து தௌஹீத் ஜமாத் கூட்டமைப்பு அப்படிங்கிற பேர்ல செயல்பட்டு கொண்டிருந்த தௌஹீத் ஜமாத், அப்போ வந்து அதுல ஒரு ஆளாக இவர் இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 2000 வாக்குல வந்து ராமநாதபுரத்துல வந்து அப்பதான் முத முதல்ல வந்து தௌஹீத் கூட்டமைப்பு உண்டாகுது. அப்போ வந்து ராமாட்டுக்கு வந்து அஸ்ரஃபுதீன் ஃபிர்தௌசி அவர்களும் அபு ஆசியா ரெண்டு பேர் என்ன செஞ்சாங்கன்னா அந்த நிர்வாகம் தேர்ந்தெடுக்கக்கூடிய இதுக்கு வந்தாங்க. அந்த 2000 வாக்குல நம்மளும் என்ன செஞ்சோம், அதுல கலந்து கொண்டோம். அதுல வந்து நமக்கு வேலைகள் இருந்தனால செயற்குழு உறுப்பினர் அப்படிங்கிற அளவுல நம்ம நின்று கொண்டோம். அதுக்கப்புறம் அந்த தௌஹீது பிரச்சாரத்தை இவரும் செய்யக்கூடியவராக இருந்தார். அதுக்கப்புறம் மதங்களை ஆய்வு செய்யறோங்கிற பேர்ல போய் என்ன செஞ்சார், கிறிஸ்தவ மதம் இந்து மதம் இப்படி ஆய்வு செய்யறோம்னு போய் அப்படியே என்ன செஞ்சார், போனார். போனா அதனுடைய ரிசல்ட் என்ன அப்படின்னா, இதே மாதிரியாக வந்து ஜாகிர் நாயக் அவர் வந்து மதங்களை ஆய்வு செய்யறோம்னு போய் பைபிள் எல்லாம் என்ன செய்வார், கரைச்சி குடிச்சு பேசுவார். இந்து வேதங்கள் யஜுரு சாம அதர்வன அந்த வேதங்கள்லாம் என்ன செய்வார், நம்பரோட சொல்லக்கூடிய காட்சியெல்லாம் நீங்க பாப்பிய நீங்க. அப்ப இவருக்கு கிடைச்ச அந்த ஜாகிர் நாயக்கு கிடைச்ச ஒரு மரியாதை வந்து அரபு உலகங்கள்ல நமக்கு கிடைக்கலையே என்ற ஒரு விரக்தி தான் இவர் வந்து இந்த மாதிரியாக வழிதவறி போனதற்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம். இவர் வந்து இந்து வேதங்களில் இஸ்லாம் அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. பாரானிலிருந்து பிரகாசிக்கும் மமா கரிசி முகமது சல்லா அலிஸ்லாம் அப்படிங்கிற ஒரு நூல்லாம் என்ன செஞ்சிருக்காரு, எழுதியிருக்கிறாரு. அதே மாதிரி பைபிள் சம்பந்தமாகவும் என்ன செய்யறாரு, எழுதியிருக்கிறாரு. கடைசியா வந்து என்ன செஞ்சாரு, திருக்குறளும் இறை வேதம்ங்கிற லெவல்ல என்னது இவருடைய போங்கு அமைந்து விட்டது. திருக்குறளும் இறை வேதம் தான், அகர முதல்ல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்ட்டா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாக அல்லாஹ் பேசக்கூடிய உரையாடல் அப்படின்னா என்ன செஞ்சாரு, நிறைய கதைகள் இந்த மாதிரி சொல்லி போனாரு. ஆனா இவருக்கு மக்களிடத்துல வந்து வரவேற்பு இல்லை. ரெண்டாவது வந்து ஜாகிர் நாயக்கு உலக அளவுல சவுதியில வந்து அவருக்கு கொடுத்த அந்த மரியாதை முக்கியத்துவம் அளவுக்கு இவர் வந்து என்ன செய்யற, இவர் கொடுக்காத காரணத்தினால இவர் வந்து இப்பொழுதுக்கு என்ன தற்போது என்ன பேசுறாருன்னா, இந்த சவுதி அரசாங்கங்களை விமர்சித்து பேசுறாரு, வஹாபி நாடுன்னு பேசுறாரு, வஹாபிகள் எல்லாம் வழிகேடருங்கிற லெவல்ல என்ன செய்யறாரு பேசக்கூடிய ஒரு நிலைமைக்கு போயிட்டார். சரி, இப்ப வந்து முழு சியாவாகவே மாறி போயிட்டார் அப்படிங்கிறதான் அவருடைய இந்த பதிவுல இருந்து நமக்கு என்ன தோன்றுகிற ஒரு விஷயம். சரி, இப்ப மேற்றுக்கு வந்துருவோம். இதுல வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, முஆவியா ரலியல்லாஹு சம்பந்தமாக என்ன செய்யறாரு, சில அவதூறான செய்திகளையும் பொய்யான செய்திகளையும் சொல்றாரு. ரெண்டாவது, இந்த முஆவியா ரலியல்லாஹு சம்பந்தமாகவும் அலி ரலியல்லாஹு சம்பந்தமாகவும் நிறைய இட்டு கட்டப்பட்ட செய்திகள் இருக்கிறது.
முஆவியா ரலியல்லாஹு அவங்களுக்கு ஆதரவாளராக இருந்தவர்கள் வந்து அலி ரலியல்லாஹு அவர்கள் மீது இட்டுக்கட்டப்பட்ட செய்தியையும், அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு ஆதரவாக இருந்தவர்கள் வந்து முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் மீது இட்டுக்கட்டப்பட்ட செய்தி, இப்படி ஏராளமான இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் வந்து ஏராளமாக என்ன செய்யப்பட்டது, புனையப்பட்டிருக்கிறது. அதுபோக அபு ஆசியா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 17 வருஷம் வந்து முஆவியாவை சபிக்க சொல்லி என்ன செஞ்சாரு, சொன்னாரு அப்படின்ட்டு ஒரு செய்தியை சொல்றாரு. உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர் வந்து தான் அதை தடுத்து நிறுத்தினார் இப்படிங்கிற கதைகள்லாம் என்ன செய்றாரு, கோர்க்கிறாரு. இதுல வந்து முஆவியா ரலியல்லாஹு சம்பந்தமாக நம்ம விளங்கி கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னா, முஆவியா ரலியல்லாஹு அவங்க எப்ப இஸ்லாத்துக்கு வர்றாங்க அப்படின்னா, அதை மக்கா வெற்றியின் போது தான் வர்றாங்க. அதற்கு முன்னாடி வந்து முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை எதிர்க்கவில்லை, களத்துல நின்று போருக்கு வரல, கொள்ளல. அவருடைய தந்தை அபு சுபியான் அவங்க தான் என்ன செஞ்சாங்கன்னா, பத்ர் போருக்கு முக்கிய காரணகர்த்தாவாக அவர் இருந்தார். உஹது போர்க்களத்துல நேரடியாக களத்துல நின்றவராக இருந்தார். இப்படியான பல போர்க்களங்கள்ல என்ன செய்யறாரு, இஸ்லாத்திற்கு எதிராக அந்த முஆவியா ரலியல்லாஹு அவர்களுடைய தந்தையாக இருந்த அபு சுபியான் அவங்க இருக்கிறாங்க. இருந்தாலும் அபு சுபியான் சம்பந்தமாக ஹெர்குலஸ் மன்னருக்கு இடையில நடந்த ஒரு உரையாடல் சம்பந்தமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஏற்கனவே போட்டிருக்கிறோம். அப்ப கூட நீதி நேர்மையாக பேசக்கூடியவராக இருந்தார் அப்படிங்கிற ஒரு செய்தி நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், போட்டிருக்கிறோம். அதுபோக இந்த முஆவியா ரலியல்லாஹு சம்பந்தமாக இந்த சியாக்கள் தான் என்னது, இந்த சபிக்கிறது, வசப்பாடுறது, திட்டுறது, காஃபிர் என்று சொல்றது, இந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகளை சொல்ற காரணம் என்னன்னா, அவர்கள் இட்டுக்கட்டி எழுதப்பட்ட செய்திகளை வைத்து தான் என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. ஆனா முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் சம்பந்தமாக வரக்கூடிய செய்திகளை நம்ம பார்த்தோமே ஆனால், முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் சிறந்த ஒரு நபித்தோழராக இருந்தார்கள். அது மாதிரி ஆளுமை மிக்க வீரமிக்க ஒரு நபராக இருந்தார்கள். நற்குணங்களும் நற்பண்புகளும் நிறைந்த ஒரு மனிதராக இருந்தார்கள். மார்க்க விஷயத்தில் பேணுதலாக நடக்கக்கூடியவராக இருந்தார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் மிகச்சிறந்த ஒரு நபித்தோழர் அப்படிங்கிறத விளங்கி கொள்ளணும். இவருக்கு ரசூலுல்லாவோட ஒரு நெருக்கம் ஒன்று வருது. என்ன வருது அப்படின்னா, முஆவியா ரலியல்லாஹு அவங்களுடைய சகோதரி ஹப்சா ரலியல்லாஹு அவங்கள தான் என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திருமணம் முடித்தார்கள் என்ற வகையில வந்து ரசூலுல்லாவுக்கு மச்சினன் என்ற ஒரு முறையும் வருது. இது கூட அந்த சம்பவத்துல நம்ம சொல்லும் போது சொல்றோம். இதுல வந்து தாரிக்குல் கபீர் அப்படிங்கிற ஒரு நூல்ல வந்து என்ன செய்யறதுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதாக ஒரு செய்தி வருது. யா அல்லாஹ், முஆவியாவை நேர்வழி காட்டக்கூடியவராகவும் நேர்வழி பெற்றவராகவும் ஆக்குவாயாக, அவருக்கு நேர்வழி காட்டுவாயாக, அவர் மூலம் மக்களுக்கு நேர்வழி காட்டுவாயாக அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, முஆவியா ரலியல்லாஹு அவங்க சொன்னதாக அப்துல் ரஹ்மான் பின் அபி உமைரா ரலியல்லாஹு அவங்க அபு உமைரா அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தி அத்தாரிகுல் கபீர் அப்படிங்கிற ஒரு நூல்ல வருது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாகவே முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, துஆ செஞ்சிருக்கிறாங்க. யா அல்லாஹ், முஆவியாவை நேர்வழி காட்டுபவராகவும் நேர்வழி பெற்றவராகவும் ஆக்குவாயாக, இவருக்கு நேர்வழி காட்டுவாயாக, அவர் மூலம் மக்களுக்கு நேர்வழி காட்டுவாயாக அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அந்த செய்தி வருது. அப்ப முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் நேர்வழி பெற்ற ஒரு மனிதர், அல்லாஹ்வுடைய அருளை பெற்றவர் அப்படிங்கிறத நம்ம விளங்கி கொள்ளலாம். இந்த சியாக்களும் ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் பின்னாடி இருக்கிறது.
ஷியாக்களாலும் மறுக்க முடியாத ஒத்துக்கொள்ளப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிற சில விஷயங்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்வோம், அதை பின்னாடி கடைசியாக நம்ம என்ன செய்வோம் சொல்லுவோம். அதுபோக வந்து இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த அபு சுபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இஸ்லாத்துக்கு வந்துடுறாங்களா இல்லையா? வந்ததுக்கு அப்புறம் வந்து மக்கள் வந்து அவரோட வந்து ஒரு நெருக்கமாக இல்லை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, இஸ்லாத்துக்கு எதிராக ரொம்ப களம் கண்டவர். உஹது போர்க்களத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான முறையில காயம் ஏற்பட்டது. உஹது போர்க்களங்கள் வந்து ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு சம்பவம். அதெல்லாம் முஸ்லீம்கள் ஆரம்பத்தில் வெற்றி கண்டாலும் பின்னாடி வந்து என்ன செய்யறாங்க, முஸ்லீம்கள் வந்து சிதறி ஓடக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுகிறது. அதுக்கப்புறம் மீண்டும் அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான்னு வைங்களேன். அந்த மாதிரியான அதே மாதிரி பத்ரு போர்க்களத்துக்கு மூலகர்த்தாவாக இருந்தவர் இந்த அபு சுபியான் தான். அபு சுபியானுடைய படைய அந்த வணிக கூட்டத்தை பிடிப்பதற்காக தான் ரசூலுல்லாஹ் முதல்ல போவாங்க. அப்புறம் தான் அது போர் என்று என்ன செய்யும் உறுதியாக. இப்படியாக இஸ்லாத்திற்கு எதிராக பல வேலைகளை செய்த அபு சுபியான் அவங்க வந்து இந்த மக்கா வெற்றியின் போது என்ன செஞ்சிட்டாங்கன்னா இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவங்க இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவங்களும் இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய முன்னிலையில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ரசூலுல்லாஹ்வை சந்தித்து விட்டாரே ஆனால் அவர் தான் சஹாபி. அதுதான் சஹாபியினுடைய அளவுகோலை. அப்ப அந்த விஷயத்துல வந்து அந்த அபு சுபியான் அவங்க என்ன செய்யறாங்கன்னா ரசூலுல்லாஹ்ட்ட போய் ஒரு முறையிடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, அதாவது முஸ்லீம்கள் வந்து அபு சுபியானை பார்க்காமலும் அவருடன் சேர்ந்து அமராமலும் இருந்தனர். அப்போது வந்து அபு சுபியான் நபி அவர்களிடம், அல்லாஹ்வின் நபியே, மூன்று விடயங்களை எனக்கு தருவீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு நபி அவர்கள் ஆம் என்று பதில் கூறினார்கள். என்னிடம் உள்ள அரபுகளில் மிகச்சிறந்த மிக அழகான உம்மு ஹபீபா பின்த் அபு சுபியானை தங்களுக்கு திருமணம் முடிச்சு தருகிறேன் என்றார்கள். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரின்ட்டாங்க. உம்மு ஹபீபா அவங்க தான் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியில ஒரு மனைவியா இருந்தாங்க. இவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்ந்தாங்க. அபு சுபியான் வந்து என்ன செய்யற, மனம் முடித்து தருகிறேன் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம் என்று கூறினார்கள். என் மகன் முஆவியாவை உங்களுடைய எழுத்தாளராக வைத்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம் என்று பதிலளிக்கிறாங்க. அப்ப எழுத்தாளர் என்ற அந்த நேரத்தில் எழுத்தாளர் என்ன எழுத்தாளர்னா வஹியை எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளராக அந்த முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள். மக்கா வெற்றிக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்து அந்த இறங்கக்கூடிய வஹியை எழுதக்கூடிய மிகச்சிறந்த ஒரு பொறுப்புல அந்த முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள். ரசூலுல்லாஹ் அதுக்கு அனுமதி கொடுத்து அங்கீகாரம் கொடுத்திருக்கிறாங்க. ஆம் என்று பதிலளித்தார்கள். அதுக்கப்புறம் வந்து என்ன கேட்கிறாங்கன்னா, முஸ்லிம்களுடன் நான் போரிட்டதை போன்ற காபிர்களோடும் போராட எனக்கு என்னை தலைவராக்குங்கள் என்று அவங்க சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம்னு சொல்றாங்க. இந்த மூணு கோரிக்கை. ஒன்னாவது, என்னுடைய மகள் அழகு நிறைந்த அரபி குலத்து அழகு நிறைந்த என்னுடைய மகளை உம்மு ஹபீபாவை உங்களுக்கு நான் திருமணம் முடிச்சு தர்றேன். ரசூலுல்லாஹ் ஓகேன்றாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய மகனை உங்களுக்கு எழுத்தாளராக வச்சுக்கொள்ளுங்க சரின்னு சொல்லிடுறாங்க. நான் வந்து எப்படி உங்களுக்கு இஸ்லாத்துக்கு எதிராக நான் காஃபிராக இருந்து நான் போரிட்டேனோ அது மாதிரி இன்னைக்கு நான் இஸ்லாத்துல இருக்கிறேன், காஃபிர்களுக்கு எதிராக நான் போராடணும், என்ன செய்யுங்க தலைவராக ஆக்குங்கள் என்று சொல்றாங்க. சரி என்று சொன்னார்கள் என்ற செய்தி வந்து அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு, அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீம்ல வந்து 6565வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் நபிகளோடு ரொம்ப நெருக்கமாக இருந்த வஹியை எழுதக்கூடிய மிகச்சிறந்த ஒரு நபித்தோழராக இருந்தார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க சொல்ற மாதிரி அதிகமான ஹதீஸ்களை அறிவித்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் ஹதீஸ் எழுதக்கூடிய பணியில எல்லாம் இல்லை.
ரசூலுல்லாவோட இருந்து ஹதீஸ்களை மனனம் செய்து மக்களுக்கு அறிவித்தார்களே ஒழிய முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் ஹதீஸை எழுதக்கூடிய, அதாவது குர்ஆனை எழுதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதுபோக அந்த முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸில் நிறைய இருக்கிறது. புகாரி, முஸ்லிம் போன்ற அந்த சஹீஹ் சித்தா என்று சொல்லக்கூடிய 6 கிரந்தங்கள், அது போக இருக்கக்கூடிய ஹதீஸ் கிரந்தங்கள் எல்லாம் பரவலாக பதியப்பட்டிருக்கக்கூடிய செய்தி முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் ஹதீஸ் அறிவித்த செய்திகள் ஏராளமாக இருக்கிறது அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும். அதுபோக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு வந்து என்ன செய்யறாங்கன்னா இன்னும் ஒரு வந்து சுப செய்தி சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அதுல வந்து உம்மு ஹராம் ரலியல்லாஹு அவங்க வந்து தன்னுடைய கணவரோட பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல வந்து ஒரு செய்தியை சொல்றாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்துல ஒரு செய்தியை சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் சமுதாயத்தவரில் முதலில் கடலில் சென்று புனித போர் செய்யும் படையினர் சொர்க்கம் போவதற்கான தகுதியை ஏற்படுத்தியுள்ளனர் என்று கூறினார்கள். இதை செவியூற்ற நான், இறை தூதர் அவர்களே, நான் அவர்களில் ஒருத்தியா என்று கேட்டேன். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அவர்களில் ஒருவர் தான் என்று பதிலளித்தார்கள். அதாவது கடல்ல பிரயாணம் செய்து புனித போர் யுத்தம் செய்வதற்கு கடல் பிரயாணம் செய்து யுத்தம் செய்யக்கூடிய முதல் படை அவர்கள் வந்து சொர்க்கம் செல்வதற்கான தகுதியை பெற்றுக் கொண்டார்கள், ஏற்படுத்தி கொண்டார்கள் என்று சொல்றாங்க. அப்ப அதுல அந்த உம்மு ஹராம் ரலியல்லாஹு அவங்க கேட்கிறாங்க, அதுல அல்லாஹ்வுடைய தூதர் என்னையும் ஒருத்தி ஆக்குங்க அப்படிங்கும்போது நீனு ஒருத்தி தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் சமுதாயத்தவரில் சீசருடைய நகரத்தின், அதாவது பழைய காஸ்டாண்டினோபிள் அல்லது தற்போதைய இஸ்தான்புலில் மீது படையெடுக்கும் முதலாவது படையினர் மன்னிக்கப்பட்டவர்கள் ஆவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது வந்து அவர்களில் நானும் ஒருத்தியா என்று இறை தூதர் அவர்கள் கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்று பதிலளித்தார்கள். இது சஹீஹுல் புகாரில வந்து 2924வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப வந்து கடல் பயணம் செய்து முதலில் யுத்தம் செய்யக்கூடிய ஒரு படையினர் வந்து என்ன செய்யறாங்கன்னா, அவங்க வந்து சொர்க்கத்திற்குரியவர்கள், அவர்கள் வந்து சொர்க்கம் போவதற்கான தகுதியை பெற்றுக் கொண்டார்கள் அப்படிங்கிற செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அது மாதிரி வந்து அடுத்ததாக ஒரு செய்தியை சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, சீசருடைய நகரம், அதாவது பழைய காஸ்டாண்டினோபிள் அல்லது இஸ்தம்பூல், இதன் மீது படையெடுக்கும் முதல் படை மன்னிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி புகாரில வருது. இந்த ரெண்டு சம்பவங்கள் யாருன்னு பார்த்தோமையானால், அதாவது மத்திய தரைக்கடல் வழியாக முதலில் கடல் யுத்தம் செய்த படையினர் வந்து முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் தலைமையில் ஏற்பட்ட ஒரு படைதான். அவங்க தான் முதல் கடல் பயணம் செய்து யுத்தம் செய்யக்கூடிய, இஸ்லாத்தை மேலோங்க செய்வதற்காக யுத்தம் செய்த முதல் படையாக என்ன செய்றாங்க இருக்கிறாங்க. அது போல வந்து கைசருடைய நகரத்திற்கு சென்று போர் புரிந்த பெருமை வந்து யசீத் அவர்களுடைய படையை சேர்கிறது. யசீதுண்டா யாருன்னா முஆவியா ரலியல்லாஹு அவர்களுடைய மகன் தான் யசீத், அவர்களுக்கு சேர்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். சொர்க்கம் புரிவதற்கான தகுதியை ஏற்படுத்தி கொண்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுடைய படையையும், அதாவது யசீதுடைய படையையும் என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன செய்தி தான் அந்த புகாரியில சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அதுபோக வந்து முஆவியா ரலியல்லாஹு அவங்களுடைய அந்த கேரக்டர் சம்பந்தமாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம பார்த்தோமையானால், முஆவியா ரலியல்லாஹு அவர்களை வந்து என்ன செய்யறாங்கன்னா, அவர் மிக நற்குணம் உடையவராக ஒருவராக இருந்தாரு. முஆவியா விட நற்குணமிக்க ஒருவரை நான் என்ன செய்யல, பார்க்கல. அவ்வளவு மிகச் சிறந்த ஒரு நற்குணம் உடையவராக இருந்தார்கள். அது மாதிரி வீரத்திலையும் அவ்வளவு வீரமான ஆள், யாருக்கும் பயப்பட மாட்டாங்க, அஞ்ச மாட்டாங்க. அந்த மாதிரியாக அதே மாதிரி ஆட்சி அதிகாரம் செய்யக்கூடிய விஷயத்திலையும் என்ன செய்ய அவ்வளவு நேர்த்தியான முறையில ஒரு ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஆட்சியாளராகவும் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். அதுபோக உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து அல்லாஹ்விடத்துல ஒரு பிரார்த்தனை செய்யறாங்க. அந்த பிரார்த்தனைக்கு சொந்தக்காரராகவும் யாரு முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் வருகிறார்கள் என்பது நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். இது முஸ்லீம்ல வந்து 1286வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்னண்டா முஆவியார் அதாவது உமர் ரலியல்லாஹு அவங்க என்ன துவா செய்யறாங்கடா, யா அல்லாஹ், நகரங்களுக்கு பொறுப்பான தலைவர்கள் விடயத்தில் நான் உன்னை சாட்சியாக்குகிறேன். அந்த தலைவர்களை நான் அனுப்பியதெல்லாம் மக்களிடையே நீதியை நிலைநாட்டுவதற்கும் மார்க்கத்தையும் நபியின் நடைமுறையையும் மக்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் யுத்தத்தில் கைப்பற்றப்பட்ட பொருட்களை மக்களுக்கு பங்கிட்டு கொடுப்பதற்கும் மக்களிடையே ஏற்படும் சச்சரவுகளை எனக்கு எத்தி வைப்பதற்கும் தான் அப்படின்னு என்ன செய்றாங்க சொல்றாங்க. அதாவது பல நகரங்களுக்கு வந்து ஆளுநரை அனுப்பக்கூடிய நேரத்துல வந்து அவங்க வந்து அனுப்பிட்டு என்ன செய்யறாங்க, எல்லாம் நான் இந்த மாதிரியான ஆளுநர்கள்லாம் தலைவர்கள்லாம் நான் அனுப்பியிருக்கிறேன். எதற்காக நான் அனுப்பியிருக்கேன்னா, நீதியை மக்களிடையே நீதியை நிலைநாட்ட வேண்டும், நபியினுடைய நடைமுறையை மக்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், யுத்தத்தில் பொருள்கள் கைப்பற்றப்படுமையானால் அதை மக்களுக்கு பங்கிட்டு கொடுக்க வேண்டும், ஏதாவது பிரச்சனைகள் சச்சரவுகள் ஏற்படுமையானால் அந்த செய்தி எனக்கு என்ன செய்யணும் சொல்லித்தர வேண்டும் அப்படின்னு என்ன செய்யறாங்க உமர் அலி அல்லாஹ் அவங்க பிரார்த்தனை செய்யறாங்க. உமர் அலி அல்லாஹ் அவர்கள் வந்து சிரியாவுக்கு ஆட்சியாளராக முதலாக பொறுப்பாளராக நியமித்தது முஆவியா ரலியல்லாஹு அவர்களை உமர் அலி அல்லாஹ் அவர்கள் தான் நியமித்தார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியும் நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அதுபோக வந்து இந்த உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்படுறாங்களா இல்லையா, கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் வந்து என்ன செய்யுதுன்னா ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வருது. இந்த சமீபத்தில் நடந்த சர்ச்சையை பத்தி நம்ம பேசல, அது ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது, அதை நீங்க பாத்துக்கிறீங்க. அது அங்கிட்டு 10 பாகம் இங்கிட்டு 10 பாகம் விட்டுருக்குறாங்க, அது என்னன்னு நீங்க பார்க்கணுமோ பாத்துக்கிறீங்க. இதுல என்ன சம்பவம் அப்படின்னா, முஆவியா ரலியல்லாஹு அவங்க சிரியாவுடைய ஆளுநராக இருக்கிறாங்க. இங்க வந்து மதீனாவுல வந்து அமீராக அதாவது ஹலீஃபாவாக உஸ்மான் ரலியல்லாஹு இருக்கிறாங்க. ஒரு கூட்டம் வந்து என்ன செய்யுது, முற்றுகையிட்டு கடைசியா வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை கொல்றாங்க. அந்த மதீனாவுல வந்து அலி ரலியல்லாஹு முக்கியமான ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அப்ப இருக்கக்கூடிய நேரத்துல வந்து அலி ரலியல்லாஹு அவர்கள் வந்து இதை வந்து என்ன செய்யற தடுத்திருக்கலாம், அல்லது அலி ரலியல்லாஹு அவங்க வந்து கண்டிக்காம விட்டுட்டாங்க, அல்லது அலி ரலியல்லாஹு அவங்க அடுத்த ஆட்சி பொறுப்பை ஏற்றதுக்கு அப்புறம் இந்த உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை கொலை செய்த அந்த கொலை குற்றவாளிகளை தண்டிக்கவில்லை, அவர் தங்களோட கூட வச்சிருக்கிறாரு இப்படிங்கிற ஒரு அதிருப்தி பெரிய அளவுல இருந்தது. இதனாலதான் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களும் என்ன செஞ்சாங்கன்னா அலி ரலியல்லாஹுக்கு எதிராக யுத்தம் செய்தார்கள்.
ஒட்டக போர் என்று சொல்லக்கூடிய அந்த யுத்தத்தை என்ன செஞ்சாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, மேற்கொண்டார்கள். அதுக்கப்புறம் சிஃபீன் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல வந்து முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் இடையில வந்து ஒரு யுத்தம் நடக்குது. இப்படி ரெண்டு யுத்தங்கள், முக்கியமான யுத்தங்கள் என்னது, அலி ரலியல்லாஹுக்கு எதிராக ஒன்று ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களால் ஏற்படுத்தப்பட்டு நடந்தது, இன்னொன்று முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் மூலமாக நடந்தது. இது இந்த முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கும் அந்த அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் இடையில நடக்க போகிற அந்த யுத்தத்தை பத்தி அவங்க வந்து கேட்கிறாங்க. யாரு கேட்கிறாண்டா, அபு தர்தா ரலியல்லாஹு அவர்களும் அபு உமாமா ரலியல்லாஹு ஆகிய இருவரும் முஆவியா ரலியல்லாஹு அவர்களிடம் சென்று, முஆவியா ரலியல்லாஹு நேர்ல போயிடுறாங்க. சென்று முஆவியாவே, உம்மை விடவும் உமது தந்தையை விடவும் இஸ்லாத்தால் முந்திய நபி அவர்களுக்கு உம்மை விட மிக நெருக்கமான, ஆட்சிக்கு உம்மை விட தகுதியான இந்த மனிதருடனா, அதாவது அலி ரலியல்லாஹு அவர்களுடனா நீ போர் செய்ய போகின்றீர் என்று கேட்டார்கள். அதாவது அந்த ரெண்டு பேரும் என்ன கேட்கிறாங்கன்னா, அபு தர்தா ரலியல்லாஹு அவர்களும் அபு உமாமா ரலியல்லாஹு அவர்களும் போய் முஆவியா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, முஆவியாவே, உங்களை விட சிறந்தவர், உங்கள் தந்தையை விட சிறந்த இஸ்லாத்தால் முந்தியவர்களாக இருக்கக்கூடிய இந்த அலி ரலியல்லாஹு அவர்களோட நீங்க யுத்தம் செய்ய போகிறீர்கள் என்று கேட்கிறாங்க. அதற்கு முஆவியா ரலியல்லாஹு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, யுத்தத்தை வந்து இவங்க வேண்டும் என்று எடுத்துக்கொள்ளல, அது வந்து ஒரு நடக்கக்கூடிய விதத்துக்கு காரணத்தை அவங்க சொல்றாங்க. முஆவியா ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கொலை செய்யப்படுவதற்காகவே நான் அவரோடு கொலை செய்யப்பட்டதற்காகவே நான் அவரோடு போர் செய்ய போகிறேன். ஏனென்றால் அவர் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை கொலை செய்தவர்களுக்கு புகலிடம் கொடுத்து அடைக்கலம் கொடுத்திருக்கிறார், அடைக்கலம் கொடுத்துள்ளார். நீங்கள் இருவரும், நீங்க வந்திருக்கக்கூடிய என்ற பேசுறீங்களா, நீங்க இருவரும் அவரிடம் சென்று உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை கொலை செய்தவர்களை தண்டிக்க சொல்லுங்கள். அவ்வாறு அவர் செய்தால் சாம் தேசத்திலிருந்து முதன் முதலில் அவருக்காக பையத்து செய்வன் நானே. இந்த ஆட்சியை கலச்சி விட்டு அலி ரலியல்லாஹு அவர்களை அமீராக, தலைவராக, ஹலீஃபாவாக ஏற்றுக்கொண்டு அந்த சிரியாவினுடைய ஆட்சியை கலைச்சிட்டு நான் வந்துடுறேன். என்ன செய்யணும் என்றால், அந்த உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கொலை செய்தவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கிறாங்க, புகலிடம் கொடுத்திருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யணும், காலி பண்ணணும், அதை செய்ய சொல்லுங்க அப்படின்னு என்ன செய்யறாங்க சொல்ல முஆவியா ரலியல்லாஹு சொன்னார்கள் அப்படின்னு சொல்லி இது தாரிக்கு திமிஸ்கில வந்து என்ன செய்யுது, அபுதர்தா ரலியல்லாஹு அவர்களே அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியாக நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்ப வந்து அந்த யுத்தம் நடந்ததற்கு பிரதான காரணம் என்னன்னா, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதுதான். வரம்பு மீறி அத்துமீறி ஒரு கூட்டம் உள்ள வந்து முற்றுகையிட்டு அவர்களை வந்து ரொம்ப ஒரு கடுமையான ஒரு நோவினை செஞ்சு தண்ணி வெண்ணி கொடுக்காம, சாப்பாடு உணவு கொடுக்காம, அவர்களை பள்ளிவாசலுக்கு தொழுக விடாம அந்த மாதிரியானது ஒரு அராஜகம் செய்த ஒரு கூட்டம் என்ன செஞ்சாங்க, அலி ரலியல்லாஹு அவரோட கூட இருக்கிறாங்க. அவர்களுக்கு அலி ரலியல்லாஹு அவர்கள் அடைக்கலம் கொடுக்குறாங்க. அதனாலதான் நான் என்ன செய்யறேன், இந்த சண்டைக்கே காரணம் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க. அவர்களை தண்டிக்க சொல்லுங்கள், இந்த ஆட்சியை நான் கலைத்து விட்டு அலி ரலியல்லாஹு அவர்களை வந்து ஹலீஃபாவாக ஏற்று நான் முதலில் பையத்து செய்கிறேன் அப்படின்னு சொல்ல செய்தியை நம்ம என்ன செய்யணும் பார்க்கிறோம். அதுபோக இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, இந்த செய்தி தான் வந்து முக்கியமான ஒரு செய்தி. இந்த செய்தி என்ன அப்படின்னா, இது சியாக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு செய்தி. சியாக்களும் ஏற்றுக்கொண்டு இதை பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சியாக்கள் இந்த செய்தியை மறுக்க மாட்டாங்க. மற்ற செய்திகளை மறுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் சன்னிகள் யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, மறுக்க மாட்டாங்க. ஏன்னா ஆதாரபூர்வமான செய்திகள். ஆனால் சியாக்கள் வந்து மறுக்க முடியாத ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இதுல ரொம்ப முக்கியமாக கவனிக்கக்கூடிய விஷயத்தையும் நம்ம என்ன செய்யணும் பார்க்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முன்னறிவிப்பு இது. அந்த முன்னறிவிப்பில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்திய வாசகம் அது ரொம்ப முக்கியமான ஒரு வாசகம். இது என்ன அப்படின்னா, அபு பக்ரா ரலியல்லாஹு அவங்க என்ன செய்றாங்க, அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் தம் பேரப்பிள்ளை அதாவது ஹசன் ரலியல்லாஹு அவர்களை தம்முடன் அழைத்து வந்து அவருடனேயே மிம்பர் மேடையில் ஏறினார்கள். பிறகு இந்த என் மகன் அப்படி சொல்லுவாங்க, பேரப்பிள்ளையும் மகன் என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. அதாவது பாட்டனாரையும் தந்தை என்ற பேர்ல அரபுகள் அழைப்பாங்க. அந்த ஒரு அடிப்படையில் என்ன செய்றாங்கன்னா மேடையில் ஏறி என் மகன் தலைவராவார், அல்லாஹ் இவர் வாயிலாக முஸ்லிம்களின் இரண்டு குழுவினரிடையே சமாதானம் செய்து வைக்கக்கூடும். முஸ்லிம்களில் இரண்டு பிரிவினர், முஆவியா ரலியல்லாஹு அவர்களோடு இருக்கக்கூடியவர்களையும் முஸ்லிம்கள்னு சொல்றாங்க, ஹசன் ரலியல்லாஹு அவர்களோடு இருக்கக்கூடியவர்களையும் முஸ்லிம்கள் தான் சொல்றாங்க. முஸ்லீம்கள் சொன்னாங்கன்னா அலி ரலியல்லாஹுக்கு இடையில யுத்தம்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு இடையில யுத்தம்லாம் நடந்து முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் தான் அந்த சமாதான ஒப்பந்தம் ஏற்பட்டு ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் வந்து முஆவியா ரலியல்லாஹு அவர்களிடத்துல வந்து என்ன செய்யறாங்க, அந்த பொறுப்பை கொடுக்குறாங்க, ஒப்படைக்கிறாங்க, ஒரு நாடா இருக்கட்டும். அது சம்பந்தமா ரசூலுல்லாஹ் முன்னறிவிப்பு எப்படி செய்யறாங்கன்னா, முஸ்லீம்களில் இரண்டு குழுவினரிடையே சமாதானம் செய்து வைக்கக்கூடும், யாரு இந்த ஹசன் மூலமாக அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா, ரெண்டு நாடு என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி ஒப்பந்தத்தின் அடிப்படையில் என்ன செய்யறாங்கன்னா, முஆவியா ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சியை கொடுத்து மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம், பரந்து விரிந்த இஸ்லாமிய ஒரு சாம்ராஜ்யமாக முஆவியா ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க, ஆட்சியை அமைத்தார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். இதுல வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை ரெண்டு பேர் முஸ்லிம்கள். இதுல இன்னொரு கூடுதலான விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஹசன் ரலியல்லாஹு அவர்களிடத்துல அந்த முன்னறிவிப்பு செய்வதாக இருந்தால், ஒரு வழிகட்டவர்கள், வழிகட்ட கூட்டமாக இருந்தால், நரகத்திற்கு சென்ற ஒரு கூட்டமாக இருந்தால், அந்த கூட்டத்துல வந்து ஹசன் ரலியல்லாஹு அவர்களை கொண்டு போய் ஆட்சியை ஒப்படைக்க சொல்லியிருக்க மாட்டாங்க. ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் மூலமாக முஸ்லிம்கள் இரண்டு பிரிவினர்களுக்கிடையே சமாதானம் ஏற்படும், ஒப்பந்தம் ஏற்பட்டு ஒரு அணியாக மாறுவார்கள் என்று சொல்றாங்களா இல்லையா? இது வந்து யார்கிட்ட கொண்டு போய் ஹசன் ரலியல்லாஹு ஆட்சியை கொடுக்கிறார்கள் என்றால் முஆவியா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட தான் கொடுக்குறாங்க. ஆனா முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் கெட்டவர்களாக இருப்பார்களே ஆனால் அவர்கள் வந்து சரியானவர்கள் கிடையாது அப்படி என்று இருக்குமே ஆனால் ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தையும் பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க. முஸ்லிம்களில் இரண்டு குழுன்னு பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க. ரெண்டாவது ஹசன் ரலியல்லாஹு அவர்களை கொண்டு போய் ஆட்சியை ஒப்படைக்க சொல்லி சமாதானத்தை ஏற்படுத்த சொல்ல சொல்லியிருக்க மாட்டாங்க. ஒரு ஒரு ஒழுங்கில்லாத ஆளை, ஒரு சரியில்லாத ஆள்கிட்ட கொண்டு போய் கொடுக்க சொல்லியிருப்பாங்களா? கொடுக்க சொல்லியிருக்க மாட்டார்கள் என்ற அடிப்படையில பார்த்தாலும் முஆவியா ரலியல்லாஹு அவர்களை வந்து சிறப்பித்து சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஒரு சஹாபியாக, ஆளுமை மிக்க ஒரு சஹாபியாக, பரந்து விரிந்த ஒரு சாம்ராஜ்யத்தினுடைய அதிபராக, சக்கரவர்த்தியாக முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் திகழ்ந்தார்கள் என்ற ஒரு வரலாற்று செய்தியை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அது மாதிரி இந்த ஹசன் ரலியல்லாஹு சம்பந்தம் இன்னொரு செய்தி புகாரில் வந்து 3746வது செய்தியில வரக்கூடிய நேரத்துல வந்து அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹசன் ரலியல்லாஹு அவர்களை பக்கவாட்டில் அமர்ந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை மக்களை பார்த்தும் மக்களை நோக்கியும் மறுமுறை ஹசன் ரலியல்லாஹு அவர்களை நோக்கியபடி, என்னுடைய அந்த மகனின் அந்த மகன் மக்களுடைய தலைவராவார், முஸ்லிம்கள் இரண்டு குழுவினரிடையே இவர் வந்து என்ன செய்வார், இவர் வாயிலாக அல்லாஹ் சமாதானத்தை ஏற்படுத்தவிருக்கிறான் என்று சொல்லி இவர் மூலமாக இரண்டு குழுவினர் முஸ்லிம்களாகிய இரண்டு குழுவினர்களுக்கிடையே சமாதானத்தை ஏற்படுத்த இருக்கிறான் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன செய்தி புகாரியில் என்ன செய்யப்பட்டிருக்கு, பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப இதுல இருந்து நம்ம பார்த்தோமே ஆனால் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் மிகச்சிறந்த ஒரு சஹாபியாக, மிகச்சிறந்த ஒரு ஆளுமை மிக்கவராக, நற்குணம் கொண்டவராக, இரையச்சம் உடையவராக, மக்களுக்கு நன்மை செய்ய நல்லது செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். குறைபாடுகள் ரெண்டு பக்கம் இருந்தது.
அதுக்காக வந்து நம்ம மொத்த பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டு போயிட முடியாது. குறைபாடுகள் வந்து இருக்கத்தான் செய்யும். மனிதன் என்ற அடிப்படையில வந்து குறைபாடுகள் இல்லாமல் இல்லை. ஆனாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முன்னறிவிப்பு இருக்கிறது. முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் வந்து நேர்வழி பெற்றவர், மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியவர், இவர் மூலமாக மக்கள் நேர்வழிக்கு வருவார்கள் அப்படிங்கிற செய்தியெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் மிகச்சிறந்த ஒரு சஹாபி, மிகச்சிறந்த ஒரு ஆளுமை மிக்க, நற்குணம் மிக்க, இரையச்சமுடைய ஒரு சஹாபியாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நம்ம என்ன செய்யணும் பார்க்கிறோம். இந்த ஷியாக்கள் வந்து பரப்பக்கூடிய அந்த அவதூறு வதந்திகளுக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, இடம் கொடுத்து விடக்கூடாது. அதையும் நம்ம என்ன செய்யணும், கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று சகோதரர் இஸ்மாயில் ஷரீப் அவர்களுக்கு நம்ம சொல்லிக் கொள்றோம்.